கோவிந்தத்தை கூத்தாட வந்துட்டேன்.
கோழி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க மக்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
குடியிருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடாடி வணக்கம்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிற்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
தான் வந்தீங்களா?
நீங்க எனக்கு நாடகம் பார்க்க ஓடோடி தான் வந்தீங்களா?
வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிற்காதீங்க.
பாதையை விட்டு விலகி
கொஞ்சம் அன்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அருமை இல்ல பெருமை இல்ல அம்மா மார்களை பொக்கா அறவார பேச்சுக்களை நிப்பாட்டுகளை போடு.
அருமையில பெரியவர்களே ஐயாமார்களே, ஆரவார பேச்சுகளே நிப்பாட்டுங்களே.
அருமை இல்ல பெருமை இல்ல ஆயமார்களை பொக்கா அறவார பேச்சுக்களை நிப்பாட்டுகளே. பெருமை இல்ல என்ன பார்த்தா ஆயா நல்லா இருப்பியா, எந்திரிச்சு உட்காருங்க ஆயா மார்களே.
ஆத்தா மார்களே,
நானா ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் தான் ஆகுது ஆயா மார்களே.
ஆயா மார்களே,
அருமை இல்ல பெருமை இல்ல ஆயமார்களே பொக்கா அறவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி உங்களுடைய உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்புடனே உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடு போடு.
இப்பத்தான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? எங்களுக்கு நாடகம் பார்க்க ஓடோடிதான் வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க. ஏய், தண்ணி நீ சாப்பிட்டு அலம்பல் பண்ற வேலை வச்சுக்கிட்ட இல்ல இங்கிட்டு வாடை வந்துச்சேடா.
எங்களெல்லாம் பார்த்தா குடியார பையன் மாதிரி தெரியுதா?
அப்படி அஞ்சு நாளே கடை அடைச்சிருந்தாலும் இப்ப இங்க வாடை அப்படி வந்தது.
அது பெனாயில் வாடை.
பினாயில் வாடையா? எந்த ஊர்லடா பிராந்தி பினாயில் வாடை அடிச்சிருக்கு? குடிக்கிற வேலையை விட்டுருங்க. எனக்கெல்லாம் அந்த பழக்கமே கிடையாது. நானும் அடியோட விட்டுட்டேன். என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டேன். இனிமேல் சரக்கு அடிக்க கூடாது அந்த நோக்கம் வந்துருச்சு. குடிச்சிங்க சாமி கண்ணை குத்தி விடும். அதனால யாரும் தண்ணி சாப்பிடாதீங்க. தண்ணி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அதை விட்டுருங்க, அது ரொம்ப முக்கியம். தண்ணி தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
யாருக்கு முன்னாடி போய்
வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த கால் நிக்காதீங்க.
தம்பி, இந்த சேப்பு லைட் அடிக்காத, புடிங்கிட்டு போயிருவேன். ஆமா. ஹலோ ஹலோ டேசிங் ஹலோ ஹலோ. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் சட்டை ஆகிய காக்கச்சட்டை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளை, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீருடன் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுக்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருகிறவனை வரவேற்று ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இப்போ தான் ஓரளவு கிளம்பி வர்றாங்க. வர்றதை பற்றி பிரச்சனை இல்லை. காசு கொடுக்குற மகாராசா நீங்கள், அதை வாங்கி நடிக்கிற நடிகர்கள் நாங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு நாங்கள் நடிக்க காத்திருக்கோம். விடிகிற வரைக்கும் கலைஞர்களுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் எப்பொழுதும் தேவை என்பதை தெரிந்து கொண்டு, ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாளைக்கு எலெக்ஷனு கிட்டத்தட்ட புதுக்கோட்டையில் எல்லா நாடகமும் நின்று போச்சு. ரெண்டே ரெண்டு நாடகம் நடக்குது. ஒன்று அறந்தாங்கி பக்கம், இன்னைக்கு நம்ம ஊரில். உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்க நாடகம் வைக்க போய் தான் கலைஞர்களுக்கெல்லாம் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நாடகம் வைக்காம போயிட்டீங்கன்னா எங்கள் பொழப்புலாம் ரொம்ப மோசமாக போயிடும். ஆமாம், அஞ்சு ஆறு நாளைக்கு நாடகத்தை நிப்பாட்டினா என்ன ஆயிடுது? மறுபடியும் வேற ஏதாவது வேலைக்கு போக வேண்டியதா. நல்ல உள்ளங்கள் நீங்கள் நாடகம் வச்சு நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மங்காத புகழோடு இறைவன் அருளாலே வாழ்க வளமுடன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிந்து கொண்டு, நிறைய நாடகம் வைக்காட்டி பரவாயில்லப்பா, வாரத்துக்கு ஒரு ஏழு நாடகம், மாதம் முப்பது நாடகம்.
எப்பா எப்பா வாரத்துக்கு ஏழு நாள், மாசம் முப்பது நாள் தான் இருக்குது.
ஆ சரி, இந்த கார்த்திகை மார்கழியில் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருங்க. குடும்பத்தோட கோயிலுக்கு போகலாம்னு இருக்கேன்.
சரி, யார் குடும்பத்தோட?
உன் பொண்டாட்டியோட போனால் என் பொண்டாட்டியோட விளக்கு மாத்திர அடிக்காது, என் பொண்டாட்டியோட தான் போக போகிறேன். அதனால வந்த இவ்வளோ வரவேற்க நம்மளோட கடமை. வரவேற்று விட்டு மற்ற வேலையை பார்ப்போம். அம்மன் கோவில் கிழக்காலே அண்ணன் மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நடுதர நம்ம கண்டு சொத்துதடி.
அம்மன் கோயில் கிழக்காலே அந்த பகல் மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறதடி. அடியே நாட்டு சங்க நம்மள கண்டு சுத்தோதடி.
தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச வாசையிலே
துக்கணாங்குருவி எல்லாம் தனறிஞ்ச வார்த்தையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பேசையிலே
முக்கோடு முக்கு வச்சு முள்ளு முள்ளுன்னு பேசுகிறேன்.
மழைய தேர்ந்து விட்டா மழை தண்ணி வளைஞ்சு வரும்.
மடையத ரெண்டு விட்டா மடத்தனி நிறைஞ்சு வரும்.
மானம் காத்திருக்க மஞ்ச காணி உனக்காலே
அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம ஊரு நடுவாலே நிற்கிறடி.
அந்த பயம் மேற்காலே அடியே நாட்டுக்கார நம்மளை கண்டு சொத்துதடி.
தந்தன தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தந்தன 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 தந்தன.
ஆட தந்தன ஆட தந்தன. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டு கபாடி எடுத்து கொடுப்பானே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா
அட சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே.
அம்மன் கோயில் கிழக்காலே
அந்த பயம் மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி.
நடுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி, நடுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி, நடுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி.
ஹலோ இந்த hello hello டேசி hello hello. Sri Chithirai Panithi துணை திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் எண்டப்பள்ளி கிராமம் களத்துப்பட்டியில் வீற்றிருக்கும் சித்திரை பணிதி கோவில் திருவிழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. சித்திரை மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மேற்படி கோவில் அமைந்துள்ள சிங்காரமொழி வண்ண கலையரங்கில் களத்துப்பட்டி பா துரைசாமி ஊர் நாயக்கர், ஏ புதூர் போ பொன்ராஜ் கோடாங்கி நாயக்கர், ஏ களத்துப்பட்டி பா தங்கராஜ் காவேட்டை we Chinnu Nayakkar, ஏ தொப்பநாயக்கம்பட்டி ஆகியோர் தலைமையில் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றிடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொட்டி வரும் இன்னிசை மன்னர் நடிப்பு சேவேந்தன் திண்டுக்கலைச் சேர்ந்த ஜி வி செங்கோட்டுவன் அவர்கள் இவரங்கமணிகளை வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த என் எம் இந்திராதேவி அவர்கள் இவரங்கமணிகளை வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அருமை மாமா நாரதர் மாமா செம்மணிப்பட்டி மாமா, ஏ நாரதர் மாமாயா? ஆமா, இல்ல அவர் கல்யாணம் ஆகி குழந்தை வரதான் எனக்கு கல்யாணம் பண்ணி தரேன் இருக்காரு. அறுபதாம் கல்யாணம். ஆமா, ஜெயபார்த்திபன் மாமா அவர்கள் இவரங்கமணியை நாரதர் மாமாவாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமணிய கலையரசு எஸ் பிரப எஸ் பிரபுராஜ் டி மியூசிக் அவர்கள் இவரங்கமணிகளை அருமை பின்பாட்டு.
தவத்தில் நிலைக்கும் ஒரு பாதி தன் சந்ததி காக்கும் மறுபாதி. தவத்தில் நிலைக்கும் ஒரு பாதி தன் வந்ததி காக்கும் வரும் பாதி. விதைக்குள்ளவள் சிவன் என்றால் அந்த விதைக்குள்ளவள் சிவன் என்றால் அந்த விளைவை சுமப்பவள் உமையன்றோ. சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, அவன் தேவிக்கு அன்பது நவராத்திரி. அவனில் துணையோ ஒரு சக்தி, இந்த அகிலம் காண்பது நவசக்தி. சிவனுக்கு இசைந்தது சிவராத்திரி, அவன் தேவிக்கு உகந்தது நவராத்திரி.
நல்ல பாடல், சிறப்பான பாடல், அருமையான பாடல். ஆனா அப்போ தான் பாட்டு போட்டுருக்காங்க, ஒரு பாட்டு கூட விளங்கல. மதுரை நாடகம் முடிச்சு மாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருந்தேன். எதுக்கு பிச்சை எடுக்கிறாக்கா? பஸ் ஏறி புதுக்கோட்டை வர்றதுக்கு தாண்டா. முதல்ல ஒரு பஸ்ல ஏறினல, ஏறணும்னா போட்டா பாரு ஒரு பாட்டு, என்னமோ ஏதோ. நான் வண்டி விட்டு கீழே இறங்கிட்டேன். இவன் பாட்டுக்கு என்னமோ ஏதோ எதிராக கொண்டு போய் சாத்தினாலும் சாத்திருவேன். இறங்கிட்டு அடுத்த பஸ்ல ஏறினல, அவன் போட்டான் பாரு பாட்டு, உசுரே போகுது உசுரே போகுதுன்னு. சரி இதுல ஏறினா நம்ம உசுறு போயிடும், இறங்குடான்னு இறங்கிட்டேன். இறங்கி அடுத்த பஸ்ல படியில காலை வச்சேன். அவன் போட்டான் பாரு பாட்டு, ஐயையோ அப்படின்னு. என்னடா தரித்திரியம் பிடிக்கிற மாதிரியே பாட்டு போடுவாங்க. இறங்குடான்னு இறங்கிட்டேன். இறங்கி அடுத்து கவர்மெண்ட் பஸ்ல ஏறிட்டேன். ரேடியோ செட்டு மைக் செட்டு எதுவுமே இல்லை. நான் பாட்டுக்கு ஏறி உட்காந்து நிம்மதியா படுத்து தூங்கிட்டேன். நானே நாடகத்துக்கு போயிட்டு வந்து படுத்து கிடக்கிறேன் டயர்ட்ல. என்னை ஒருத்தன் வந்து எழுப்புறேன் பாத்துக்க. எங்கே தட்டிட்டு எழுப்புறேன்? இப்படி தோல்ல தட்டி எழுப்பலாம், தம்பி இந்த பஸ் எத்தனை மணிக்குப்பா கிளம்பும்னு. அவன் தட்டி எழுப்புன்னு நடத்த கேளு, தம்பி இது எப்ப கிளம்பும்னு. இன்னும் தள்ளி ஏறா ஆட்டோமேட்டிக்கா அதுவா கிளம்பிடும். எங்க எடுத்துக்கிட்டு இது எப்ப கிளம்பும்னு கேட்டுக்கிட்டு இருக்க. சரி இவங்க நம்மளை தூங்க விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கினேன். வாங்கி முத பக்கம் தான் பார்த்தேன், அருமையான செய்தி. பஸ் நேருக்கு நேராக மோதி முன்னாடி சீட்ல இருந்த முப்பது பேரும் க்ளோஸ் சொன்னாங்க. ஆத்தாடி இவங்க போட்ட பாட்டும் சரியில்லை, உட்காந்துருக்க இடமும் சரியில்லை. பின்னாடி போடான்னு பின்னாடி போயிட்டேன். பேப்பரை பின்னாடி தான் திரும்பி பார்த்தேன், அதை விட அருமையான செய்தி. நின்றுக்கிட்டு இருந்த பஸ்ல பின்னாடி கொண்டு வந்து குத்தி பின்னாடி இருந்த இருபது க்ளோஸ் சொன்னாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கிட்டேன். இவங்க நம்மளை கொல்லாம விட மாட்டாங்க இவ்வளோ இருக்குன்னு. பஸ்ஸில் டிரைவருக்கு கண்டக்டருக்கு என்ன வித்தியாசம்? ஒரே வித்தியாசம் தான். கண்டக்டர் தனித்தனியாக டிக்கெட் கொடுப்பாரு, டிரைவர் மனசு வச்சா மொத்தமாக கொடுத்துருவாரு. அது எல்லாம் போங்கடா, எல்லாம் போய் க்ளோஸ் ஆகுங்க. அவர் பார்த்து மனசு வைக்கிறத நல்லா வாசிப்பு. அதற்காக மிருதங்கத்துவான் கோடை குமரன் எம் கே சரவணன் அவர்கள் விருதங்க மிருதங்க மண்டோலன். ஹலோ ஹலோ.
நன்றி. அதற்காக ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு தம்பி ரூபகன் அவர்கள் இவர் கபடியிலே ஆல்ரவுண்ட். நன்றி. அருமையான வாசிப்பு. ஏன் தம்பி அவசர அவசரமா இப்ப அடிச்சுட்டு விடுறீங்களே, நாளைக்கு எதுவும் வேலை இருக்கா? அட எல்லாருக்குமே வேலை இருக்குடா, எனக்கு தான் வேற வேலை இருக்கு, எல்லாருக்குமே முக்கியமான வேலை இருக்கு. ஆமா, ஆனா எங்க பொழப்பு ஓடிச்சோ இல்லையோ, உன் பொழப்புலாம் நல்லா ஓடுச்சு. சீசன் இல்லாத நேரமும் நீ நல்லா பொழைச்சுக்கிட்ட.
ஆமாமா, பஜனை
பஜனை அது இதுன்னு அடி நொறுக்கி கேட்டுட்டேன். ஐயப்பன் கோயில் பஜனை, முருகன் கோயில் பஜனைன்னு. ஆனா என்னையே ஏமாத்தி விட்டாங்கடா.
என்ன மாமா என்னாச்சு?
பழனியில இந்த இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் வந்திருக்குல்ல, கருங்காலி மாலை போடுங்க நம்ம குடும்பமே நல்லா இருக்கும், செங்காலி மாலை போடுங்க, வக்காலி மாலை போடுங்கன்னு சொல்லி அது இப்ப புதுசா ஒரு வக்காலி ஒரு மாலை வந்திருக்கு.
ஆ என்ன ட்ரெண்டு? ஆமாமா, உக்காலியா? அது என்ன மாமா மழை உக்காலியா?
ஏட்டா கருங்காலியும் மாலை இருக்கும்போது வக்காலி மாலை இருக்க கூடாதா?
அதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க கூடிய சீக்கிரத்துல.
கொண்டு வந்துருவாங்க, சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க.
ஆ ஆ சரி.
இந்த மாலை போட்டா நம்ம குடும்பமே நல்லா இருக்கும், பணம் கொட்டோ கொட்டும் கொட்டும். நாங்க ஆகா எவ்வளோடான்னு கேட்டேன்.
ஆ கொட்டுச்சா? ஆ
வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் சாமி அப்படின்னா.
ரெண்டாயிரமா?
ஆகா ரொம்ப சீப்பான ரேட்டு கொடுக்குறான்னு சொல்லி கருங்காலி மாலையை வாங்கி மாட்டிட்டேன்.
ஆ சரி
மாட்டிட்டு மண்டபத்துல வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, பிசு பிசுன்னு இருந்துச்சு.
சரி. பிசு பிசுனா?
என்னடா மேலெல்லாம் பிசு பிசுன்னு இருக்குன்னு பிச்சு வாயில வச்சு பாக்குறேன், அது கருங்காலி மாலை இல்லடா மாப்பிள்ள.
ஆ வேற?
இவன் இந்த ஆட்டு புழுக்கையெல்லாம் ஒன்னா கோத்து கருங்காலி மாலைன்னு சொல்லி என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து விட்டு போயிட்டான்டா.
ஆ ஆகா.
இந்த காலகட்டத்துல நம்ம உழைச்சாத்தான் நம்மளுக்கு காசு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அதை விட்டு விட்டு கருங்காலி மாலை போட்டு செங்காலி மாலை போட்டா நம்ம நல்லா இருக்க முடியுமா?
அதெல்லாம் முடியாது முடியாது.
அதெல்லாம் நல்லா இருக்கவே முடியாது முடியாது. என்கிட்ட ஒருத்தர் சொன்ன, நான் வேணும் வச்சிருந்தேன், சீட்டேடு வேணும்.
சரி.
என்ன சொன்னேன், இந்த பட்டயத்தை வாங்கி உன் வண்டியில மாட்டு, அக்காளி உன் வண்டி மேல வண்டி ஏறும் பாரு அப்படின்னா.
ஆ ஆ வண்டி மேல வண்டி
அதே மாதிரிதான் பட்டயத்தை வாங்கி மாட்டினா இல்லையா, என் வண்டி மேல ஈச்சர் வண்டிக்காரன் விட்டு ஏத்துனா பாத்துக்க. அதோட சரி, வேணும் நொறுங்கி போச்சு, எல்லாம் நொறுங்கி போச்சு.
ஆ
ஆமா, ஏமாத்துறதுக்கு இந்த உலகம் ரெடியா இருக்கு, நம்ம வந்து ஏமாந்து போயிடக்கூடாது.
கண்டிப்பா.
அடுத்தபடியாக எங்களுக்கு தாய் தந்தைமா உலகக்கூடிய தாளம், இந்த தாளத்தை செய்து கொண்டிருப்போர் அருமை மச்சான் மணிமுத்து அவர்கள் விவரமணிகளே சீன் மற்றும் தாளம்.
யாரோ சைக்கிள்ல பெல் அடிச்சு வராங்க, பிரேக் பிடிக்கல போல இருக்கு. பாய் வண்டியை நிப்பாட்டியா? நிப்பாட்டியா? அங்கே கோயில் மணி அடிக்கிறது நீ மணி அடிக்கிறது சரியா இருக்கு. அருமையான பக்கம் இலங்கள் அன்புள்ளங்களுக்கு நன்றியை தெரிந்து கொண்டு அடுத்தபடியாக எங்க நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய ஒளி மற்றும் மொழி அமைப்பு தளபதி சவுண்ட் சர்வீஸ் புத்தானத்தம். தளபதி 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 வரைக்கும் ஒளிபெருக்கி உதவி செய்த செங்கடமெல்லாம் மங்காத வெற்றி பெற்று கொண்டிரும் தளபதி சவுண்ட் சர்வீஸ் புத்தானத்தம் அன்புள்ளங்களுக்கும் பணியுற நண்பர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நல்ல ஒளிபெருக்கி, அருமையான ஒளிபெருக்கி. இப்பதான் செல்லுல பாட்டு, லேப்டாப்ல பாட்டு, பென் டிரைவர்ல பாட்டு. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எதுல தெரியுமா பாட்டு? எப்பம் ரேடியாத எல்லார் வீட்லயும் எப்பம் ரேடியா ஓடிக்கிட்டு இருக்கு பாத்துக்க. திருச்சி வானொலி, பாண்டிச்சேரி வானொலி, கொடைக்கானல் வானொலின்னு வீடு வீட்டுக்கு எல்லாமே எப்பம் ரேடியா தான்.
சரி,
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்டாட்டியார் சொல்லியிருக்கு, எல்லார் வீட்லயும் எப்பம் ரேடியா இருக்கு, நம்ம வீட்டுல எப்பம் ரேடியா இல்ல.
என்னன்னு? ஆ
இந்த நானூறு ரூபா காசு, நீ ஒரு எப்பம் ரேடியா வாங்கிட்டு வா, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி
நான் சாயங்காலம் வீட்டுல வரும்போது நம்ம வீட்டுல எப்பம் ரேடியா பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானூறு ரூபா காசை கொடுத்துட்டு இந்த பொம்பளை கிளம்பிருச்சியா வேலைக்கு.
சரி.
வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போய் காசை கொடுத்துட்டு கிளம்பிருச்சு. இவன் என்ன பண்ணிட்டேன், நேரா போயிட்டேன் ரேடியோ கடையில போய் ரேடியோ வாங்கிட்டேன். ரேடியோ வாங்கிட்டு அவன்கிட்ட கேட்டிருக்கேன், முத முதல்ல ரேடியோ வாங்கியிருக்கேன், இதை என்ன பண்ணணும்னு கேட்டிருக்கேன். முத முதல்ல ரேடியோ வாங்கியிருக்கேன், நல்லா சாமியை கும்பிட்டு நடு வீட்டுல வைடா, ரேடியோ பாடு அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி.
இவன் அதே மாதிரி காலையில வந்து நல்லா தேங்காய் உடச்சி சாமியை கும்பிட்டு ரேடியோ கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சுட்டேன்.
கும்பிட்டு சரி.
வச்சுட்டா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆ
ரேடியோ சுத்தமா பாடல.
ரேடியா பாடல.
அவன் பொண்டாட்டி வேலைக்கு போனது வந்துருச்சு.
சரி.
வந்தவன் போல உள்ள வந்து பார்த்துட்டு, என்னடா எல்லாரும் வீட்டுல ரேடியோ பாடுது, நம்ம வீட்டுல ரேடியோ பாடலைன்னு சொல்லி நேரா வீட்டுக்கு வந்திருக்கு.
ஆ ஆ சரி.
வந்து பார்த்தா அவன் ரேடியோவை குருன்னு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆ
அட பாவி பையில, எல்லாரும் வீட்டுலயும் ரேடியோ பாடுது, நம்ம வீட்டுல ரேடியோ பாடுன்னு சந்தோஷமா வந்தேன். இப்படி பாடாத ரேடியோ வாங்கிட்டு வந்துட்டியடா, ரேடியோ கடைக்காரங்க ஒண்ணு ஏமாத்திட்டேன், முதல்ல கொடுத்து விட்டு பாடுற ரேடியோ வாங்கிட்டு வாடா அப்படின்னு.
சரி.
இவன் ரேடியோ எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
ஆ என்ன சொன்னாரு?
ரேடியோ கடைக்காரன் போய் சொல்லியிருக்கேன், என்னடா ரேடியோ கொடுத்த, ரேடியோ பாடவே இல்லடா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
ஆ
அப்பத்தான் அவன் சொல்லியிருக்கேன், நீ திருச்சியில வச்சியா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
என்னன்னு? திருச்சிலையா?
ஆஹா, திருச்சியில வச்சாத்தான் பாடும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரேடியோவை எடுத்துட்டு கிளம்பிட்டேன் திருச்சிக்கு.
ஆ ஆ
பஸ் ஏறி பஸ் ஏறி திருச்சியில கொண்டு போய் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆ ஆ சரி.
சுத்தமா இங்க ரேடியோ பாடலை.
ஆ
அங்கே ஒருத்தன் டீ கடைக்காரன் பார்த்துட்டு, இங்க வாடா, யாரா நீ, எந்த ஊர்றான்னு கேட்டிருக்கேன்.
ஆ
இந்த மாதிரி ரேடியோ வாங்கினேன், திருச்சியில வச்சா பாடும்னா அங்கே திருச்சியில கொண்டு வந்து வச்சு பாடலை அப்படின்னு இருக்கேன்.
சரி. ஆ சரி.
அவன் சொல்லியிருக்கேன் பாரு, ஏண்டா திருச்சியில வச்சு பாடாட்டி நீ பாண்டிச்சேரியில வச்சியா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
பாண்டிச்சேரியில
ஆஹா, கடற்கரை ஓரமா சேர்த்தேன் பாடும் போல இருக்கு, எடுத்துட்டு கிளம்புடான்னு திருச்சியிலேருந்து பஸ் ஏறி பாண்டிச்சேரி கிளம்பிட்டேன்.
ஆ எங்க பாண்டிச்சேரி. சரி.
பாண்டிச்சேரியில கொண்டு அங்கேயே வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்றுக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆ சரி.
அங்கே ஒருத்தன் புல் போதையில வந்தவன், ஏய் தக்காளி யாரா நின்று எந்த ஊர்றான்னு கேட்டிருக்கேன்.
ஆ ம் ஆ ஆ
இந்த மாதிரி ரேடியா வாங்கினாங்க, திருச்சியில வைக்க சொன்னாங்க அங்கேயும் பாடல, பாண்டிச்சேரியில வைக்க சொன்னாங்க இங்கேயும் பாடலை அப்படின்னு இருக்கேன்.
சரி. பாடல.
அவன் போட்ட போதைக்கு அவன் கொடுத்துருக்கான் பாரு ஒரு ஐடியா.
என்னது?
ஏடா காளி அங்கே போடாட்டி, ஏ நீ கொடைக்கானல்ல வச்சியாடா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
ஆ ஆஹா
ஆகா, மலை உச்சியில வச்சாத்தான் பாடும் போல இருக்கு, ஏறான்னு எடுத்துட்டு கிளம்பிட்டேன் கொடைக்கானலுக்கு.
ஆகா.
கொண்டு போய் குளூர்ல கொட்டை ரெண்டு ஆடை, கீழே இருக்க கொட்டைதான், அப்புறம் தாவா கொட்டையா குள்ளு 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 குள்ளுன்னு குள்ளூர்ல நட்டுங்கிட்டேன் புள்ள.
ஏய் இந்த கொட்டை. சரி.
அங்கேயே ரேடியா சுத்தமா பாடல. ரேடியாவை எடுத்துட்டு வந்துட்டேன் ரேடியா கடைக்கு.
சரி.
கொண்டு வந்து ரேடியா கடைக்காரன் முகரையில வீசியிருக்கேன். ஐயோ கேப்ப இல்ல, என்னடா ரேடியா கொடுத்த, திருச்சியில வச்சே பாடல, பாண்டிச்சேரியில வச்சே பாடல, கொடைக்கானல்ல வச்சு பாடல அப்படின்னு.
ஆ ஆ சரி.
அப்பதான் ரேடியா கடைக்காரன் ரேடியாவை புடிச்சு பார்த்திருக்கேன்.
என்னன்னு?
புடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கேன், அவன் இந்த பாக்ஸை பிரிக்கவே இல்லையா ஐயா, இந்த டப்பாவை பிரிக்கவே இல்லையா.
ஆ
பிரிக்காம சும்மா அப்படியே நடுவில் வச்சு பாடு பாடுனா எப்படி பாடு?
அதானே.
அப்புறம் அவன் சொல்லியிருக்கேன், இதை அப்படி பிரிச்சு இந்த வயர் வருது வர்றா, இந்த வயர் எடுத்து கரண்ட்ல சொல்லிட்டு யாரா பாட்டு கேட்கணும்னு சொன்னது, உன் பொண்டாட்டி தானா பாட்டு கேட்கணும்னு சொன்னது, உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு நடுவில் நிக்க வச்சு மேல ரெண்டு இருக்கும் பாரு, அதை பிடிச்சி திருவினேன்னு வச்சுக்க, ரேடியோவிலடா இந்த சவுண்டு வைக்கிறது, இந்த திருச்சி வானொலி சென்னை வானொலின்னு மாத்துவோம்ல டியூனிங் பண்றது, என்ன ரேடியோவில் ரெண்டு இருக்கும் பாரு, அது ரெண்டையும் பிடிச்சி திருவினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே ஸ்டேஷன் திறந்துரும்.
ஆ ஆ ஆமா. சொல்லிக்கிட்டு ஆ ஆ நிக்க வச்சு ஏய் எதுலடப்பா? ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஸ்டேஷன் திறக்குமா?
ஸ்டேஷன் திறந்து ஆட்டோமேட்டிக்கா பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ
ஒரு பொருள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, வாங்குற பொருளை பத்திரமா பயன்படுத்தணும்.
ஆமாமா.
அப்ப மிகச்சிறந்த முறையில் ஆபரேட் செய்து கொண்டிருக்கும் எங்களது தளபதி சவுண்ட் சர்வீஸ் அன்பு உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், எங்களெல்லாம் உசுரோட கூட்டிட்டு வந்த வேன் டிரைவருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பத்து பேர் உயிரை பத்திரமா கூட்டிட்டு வந்தாருன்னா அவர் தான் டிரைவர்.
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
அது இந்த ரோட்ல கிட்டு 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 கிட்டுன்னு வண்டி வந்து சேர்ந்ததே பெரிய விஷயம்.
ஆமாமா.
ஆனா பைபாஸ் ரோட்ல நல்லா ஓடிட்டு வந்தாப்புல. தம்பி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுமாமா.
பைபாஸ் ரோட்டுக்கு நடுவுல எல்லாம் ஏன் தெரியுமா அரளி செடி வளர்க்குறாங்க? வேற ஒண்ணும் கிடையாதுடா, இந்த பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னு வச்சுக்கவே, இந்த கார் வண்டி வச்சிருக்காங்களே அதை அரைச்சு குடிச்சு குடிச்சு ஆகுறதுக்கு தான்.
எதுக்கு?
வேற எதுக்கு வளர்க்குறாங்க?
ஓ இதுக்குதான் அங்க செடி வச்சிருக்காங்களா?
இதுக்கு தான் வச்சிருக்காங்கப்பா.
இப்ப நம்ம மணிமுத்துக்கு ரொம்ப யூஸ் ஆகுமே.
அவர் தேவையில்லை, ஏற்கனவே அது பாதி பாதியா தான் இருக்கு. என்ன அடுத்தபடியாக பொம்பளை புள்ள பேர் சொல்லிடணும்ல. இந்திய நாடகத்துறையில் முதன் முறையாக வயதிற்கு வந்து சில மாதங்களே ஆன ஆடல் அழகி அபிநய சுந்தரி எம் எம் சத்யபிரியா அவர்கள் இவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்த மணி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு தம்மாடி பின்னால மட்டும் கண்ணாடி எடுத்து கையால கட்டி விடவா, என் கண்ணு என் மூக்கு என் வாய் அடி ராசா தீமத்தோடு முத்தம் தரவா. அடி நடி ரக்கம்மா வல்லாக்கி நடிப்பு என் நெஞ்ச கொழுங்குதடி, கண்ணாடி முக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
அடுத்தபடியாக தானத்திலே சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானத்தை நிதானத்தோடு வழங்கிய விழா குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி. நல்ல சாப்பாடு ஏற்பாடு. நாடு நாட்டுக்கோழி நாடக வண்டி வந்தோடனே அங்கே நிப்பாட்டிட்டாங்க வண்டியை. வாங்க முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு மற்ற வேலை பாருங்க அப்படி சொல்லும்போது மனசுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப அருமையான உபசரிப்பு.
ஆமா, நத்தம் பக்கம் நாட நாட வண்டி போய் நின்னுச்சோ இல்லையோ, ஒருத்தர் கூப்பிட்டாரு, நம்ம வீட்டுல சாப்பாடு வாங்க அப்படின்னாரு.
சரி. ஆ ஆ மரியாதை கூப்பிடுறாரு.
ஆக ரொம்ப மரியாதையா கூப்பிடுறாரு. இறங்கிட்டான்.
ஆ
இறங்கி நடந்து போக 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 இருட்டுக்குள்ள ஒரு இட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான் அந்த ஆளு.
ஒத்தடி பாதையில.
யோ என்னையா இருட்டுக்குள்ள கூட்டிட்டு போற, எதுவும் பூச்சி ஒட்டே இருக்குமான்னு.
ஆ ஆ
பயப்படாம வானே, நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒண்ணும் இருக்காது, நீ வா அப்படின்னா.
எது நல்ல பாம்பு இருக்கிறதுல ஒண்ணும் வராதா?
நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒண்ணு இருக்காது, நீ வா வா.
ஆ ஆ
போயிட்டே இருந்தான். பாதி தூரத்துல போனோம்னா ஐயோ அப்படின்னா, என்னடா பாம்பு வந்துருச்சா அப்படின்னு.
ஐயோ. ஆ
இல்ல நீ உங்களுக்கு வெத்தலாக்கு வாங்க மாட்டேன் சொல்லி தொலைடா, அதுக்கு ஏன்டா கத்துற, எதிரா வீடுன்னு.
ஆ ஆ ம் ஆ
அந்த லைட் எரியுது இல்ல, அதான் நம்ம வீடு, போய் சாப்பிடுங்க அப்படின்ட்டேன்.
சரி.
போயிட்டான்.
ஆ
வாசப்படியில ஒரு பொண்டாட்டி நின்னுச்சு.
ஆ
எப்படி கூப்பிடணும்? நடிகர்களா வாங்க, அந்த நல்லா திருப்தியா சாப்பிடுங்க அப்படின்னு தானே சொல்லணும்.
ஆமா.
அந்த அம்மா நாடகாரங்களா வாங்க வந்து வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு.
ஆ ஆ ஆ வெக்கம் இல்லாம.
வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க, நான் சோத்துக்கு வழி இல்லாம ஓ வீட்டுக்கு வந்திருக்கோம், சோறு வேணாம் ஒரு மசுறு வேணாம் எல்லாம் கிளம்புனாலும் கிளம்பி வந்துட்டோம்டா.
ஆ சரி.
வந்துகிட்டு இருந்தா பாதி தூரத்துல வந்துட்டேன், வெத்தலை வாங்க போனவன் வந்துட்டு மறுபடியும் என்னைய பார்த்துட்டு ஐயோ அப்படின்னா, அட ஏன்டா இளவுக்கு பிறந்தவன் என்ன ஐயோ நோயன்னு கத்திட்டு கிடக்கிறேன், ஏன்டா கத்துற, என்ன அப்படி சாப்பிடாம மாட்டீங்க, உன் முன்னாடி எங்களை வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கிறது, உன் வீட்டு வாசப்படி எப்படி மிதிப்போம்ல.
ஆ ஆ ஆ சரி.
அப்பதான் அவன் சொன்னா பாரு ஒரு வார்த்தை, அவன் கிடக்குறானே லூசு முண்டே, அவளுக்கு பேச தெரியாதுன்னு, நீங்க வாங்க கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிடுறது நீங்க சாப்பிடுறதுக்கு என்னன்னா பாத்துக்க இவன்.
என்னன்னு? ஆ ஆ இதுக்கு அவன் பொண்டாட்டியே தேவையில்ல.
அதுக்கு அவன் பொண்டாட்டி எவ்வளவு தேவையில்ல, அந்த பொம்பளை நாச்சும் வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னுச்சு.
ஆ
இவன் சொன்னா பாரு, கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிடுறது நீங்க சாப்பிடுறதுக்கு என்னன்னு.
ஆ ஆ
கடைசி வரைக்கும் வீட்டு வாசப்படியே மிதிக்கல,
ஏன்? பரவாயில்ல, ரோ பரவாயில்ல, ரோசக்காரன்.
வாசப்படியை மிதிக்கல, கொல்ல பக்கமா உள்ள போய் சாப்பிட்டு வந்துட்டான்.
ஆ
அப்ப விடிய விடிய பசியும் பட்டினிமா இருக்கிறது.
ஆமாம்மா, அது என்னமோ
நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா குழம்புல உப்பு இல்லை.
ஆ
அந்த அம்மாட்ட கூப்பிட்டு சொன்னேன், ஏமா என்னம்மா குழம்புல உப்பு இல்லை அப்படின்னு. தப்பு உங்களுக்கு சமைச்சது தப்பு, குழம்புல உப்பு இல்லையா, அப்படியே கொண்டு வந்து சோத்துல தூவி விடுறேன், நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிவிட்டு அவன் சொன்ன மாதிரி அந்த பொம்பளை லூசு முட்டையா தான் இருக்கு போல இருக்கு.
ஆ சரி. ஏன் என்னாச்சு?
ஆனா உப்பை எடுத்துட்டு வர்றதுக்கு பதிலா ஆர்வ கோளாறுல கோல பொடியை கொண்டு வந்து இருக்கிற சோத்துல தூவி விட்டு பிசைஞ்சு தின்னா முரட்டு முரட்டுன்னு கிழட்டு முட்டை எங்களை சோறு எதுங்க விடலையா.
ஆ
ஆனா அந்த இம்சை இல்லாம நல்ல முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுக்களுக்கு மனமார நன்றியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி சரி.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். அடுத்தபடியாக இந்த நாடக அமைப்பு நாடக அமைப்பாளர் அன்பு மாப்பிள்ளை எஸ் பி எஸ் கலைமூர்த்தி நகைச்சுவை எஸ் பி கலைமூர்த்தியா பி எஸ் கலைமூர்த்தியா மாப்பிள்ளை எப்படி வேணாலும் போட்டுக்கலாமா? ஆமா, பி எஸ் கலைமூர்த்தி நகைச்சுவை நடிகர் அக்கியம்பட்டியை சேர்ந்த அருமை மாமா கலைமூர்த்தி மாமா அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம்ல எல்லா நாடகத்தையும் அந்த மாமா சீரும் சிறப்புமாக அமைத்து கொடுப்பார். வீடியோ கவரேஜ் அந்த மாமா தான். ஆமா, ஏன் கல்யாணத்துக்கு ஒருத்தன் வீடியோ கவரேஜ் எடுத்தான் பாரு. நான் என்ன கல்யாண நிகழ்ச்சி ஃபுல்லா எல்லாத்தையும் எடுறா, ஒண்ணு விடாம எடுத்துருன்னு எல்லாரையும் எடுத்துரு, அப்புறம் போட்டு சங்கடமா போயிடும். நான் தெரியல நீ தெரியல பாங்க. ஆமா, எல்லாமே எடுறா அப்படின்னு இல்ல. ஆனா தாலியை கட்டிவிட்டு முதல் ராத்திரி ரூமுக்குள்ள போறேன், அங்கே ஒரு மூணு கேமராவை செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா. வீடியோ ஓட்டுறதுக்கு நல்லா இருப்படா சூப்பரா சோரம் தான். ஆனா போட்டோ எடுக்கிறாரு பாரு, அவருக்கு தான் மாப்பிள்ளையோட நிலைமை என்னன்னு தெரியும். அவர் தான் கரெக்டா சொல்லுவாரு. மாப்பிள்ளை கடைசியா ஒரு தாட்டி சிரிங்க அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தாயலி நீ தாலியை கட்டினா இனிமேல் சிரிக்க முடியாதுன்னா இப்பயே சிரிச்சுக்கலான்னு அர்த்தம். வீட்டுல ஆம்பளை நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வராம இருக்கணும். இல்ல ஊருக்கு போன பொண்டாட்டி வராம இருக்கணும். அப்பத்தான் ஆம்பளை நிம்மதியா சந்தோஷமா இருப்பேன். அதனால நான் போயிட்டு பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டு மத்த வேலை பாப்பா பிடிங்க. என்னை பற்றி தெரியாமல் தெரியாவிட்டாலும் சின்ன நடிகன் மருங்காபுரியை சேர்ந்த ஜே ராஜா என்பதை மகிழ்ச்சியோடு தெரிந்து கொண்டு பக்த கோயிலும் பொதுமக்களும் அனைவரும் பிறந்த நாளாக வருகின்றன வரவேற்கின்றோம். இப்படிக்கு ஏ களத்துப்பட்டி, ஏ புதூர், ஏ தொப்பநாயக்கன்பட்டி மற்றும் ஊர் பொதுமக்கள் அன்புள்ளங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறார்கள். நன்றி, நடிகர் வணக்கம். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அங்கே இனி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட பத்து ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். ஒரு முக்கிய அறிவிப்பு, கூட்டம் நிறைய இருக்கு. தயவு செய்து சின்ன குழந்தைங்களுக்கு நகைகள் போட்டிருந்தா பத்திரமா பார்த்துக்குங்க.
ஆமாம்மா, கண்டிப்பா.
காலில் கொலுசு இருந்துச்சுன்னா அதை நல்லா டைட் பண்ணி விட்டுக்குங்க.
ஆமாம்மா,
நீங்க கவனம் இல்லாம தொலைச்சு விட்டு அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க.
கண்டிப்பா. ஆமாம்மா,
நாடகத்துக்கு போனா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஆமா, பார்த்து பத்திரமா இருங்க, கவனமா இருங்க. சொல்ல வேண்டிய நம்ம கடமை.
சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
நல்ல நல்லவர்களை போல சில திருடர்கள் இந்த கூட்டத்துல இருக்கலாம்.
கண்டிப்பா.
மஞ்ச வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு தாளம் கூட போடலாம். ஒரு பேச்சுக்கு சொல்றது ஐயா, வேற ஒண்ணும் இல்லை. அதனால பார்த்து பத்திரமா கவனமா இருங்க என்பதை தெரிந்து கொண்டு இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.